Hi everyone, welcome to Nidha Samayal. Nidha சமையலில் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா முடவாட்டுக்கால் சூப் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ பார்க்குற இந்த பெரிய கிழங்கு வந்து அதுதான் முடவாட்டுக்கால். இது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம வந்து நான்வெஜ் சூப்பு ஸ்டைல்லே நம்ம பண்ண போகிறோம். அதனால் இதில் வந்துட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இந்த பட்டை வகைகள், பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாமே வச்சு அரைச்சி வந்து நம்ம ஒரு நான்வெஜ் ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இதை நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ முடவாட்டுக்கால் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரு கிழங்கே வந்து ஹாஃப் கேஜிங்க. ஸோ இதை நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். இது நிஜம் ஆட்டுக்கால் மாதிரியே அது மேலே முடி மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ ஆட்டுக்கால் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குது. ஸோ இந்த முடியெல்லாம் நம்ம வந்து பக்குவமாக க்ளீன் பண்ணி எடுக்கணும், எந்த முடியும் வந்துட்டு இல்லாமல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப் குடிக்க நல்லாயிருக்கும். இந்த மேலே இருக்கிறதெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தோல் சீவி கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அந்த தோல் மட்டும் சீவி எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் மற்ற ப்ராசஸ்லாம் ஈஸி தான். தோல் சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிழங்கு உள்ளே இருக்கு இல்லையா, அதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஸோ அது வந்து மேலே அந்த மண் தூசி எல்லாம் இருக்கும், அந்த முடியோடு சேர்ந்தது எல்லாமே இருக்கும். ஸோ அதை நல்லா ஒரு 3 to 4 times நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை நம்ம வந்து அரைச்சி வந்து நம்ம சூப் செய்ய போகிறோம். இந்த முடவாட்டுக்கால் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முக்கியமாக வந்து இந்த ஜாயிண்ட் பெயின், இப்போ கை உடஞ்சவங்க, கால் உடஞ்சவங்க, அந்த ஜாயிண்ட் போன்ஸ் அதெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு அது வந்து ரொம்ப நல்லது இது. ஸோ இது நம்ம ஆட்டுக்கால் மாதிரியே தான். ஸோ ஆட்டுக்காலும் வந்து அதே மாதிரி இதுக்கு நல்லது இல்லையா. ஸோ வந்து முடவாட்டுக்காலும் அதே மாதிரியே நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயின்ஸு, இன்னும் இது வந்து சுகரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சுகர் பேஷண்ட்ஸும் வந்து இதை எடுத்துக்கலாம். அதை மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ லிவர் டீடாக்சிஃபை எல்லாம் பண்ணுது. ஸோ வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் வந்து இது நீங்கள் செஞ்சு எடுத்துக்க முடியுதான்னு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைங்கள்லையும் இப்போ ஓரளவு பரவலாக கிடைக்க ஆரம்பிக்குது. ஆனால் நிறைய கடைகளில் இல்லை, நம்ம நார்மல் ரெகுலர் சூப் தான் வந்து கிடைக்கும். முடவாட்டுக்கால் வந்து ஒரு சில கடைகளில் தான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து நம்ம நீங்கள் கிழங்கு வாங்கி வச்சிட்டிங்கன்னா இது நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிவிட்டு தேவையானப்போ எடுத்து அப்படியே அரைச்சி போட்டு சூப் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த முடவாட்டுக்கால் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சதை போட்டுட்டு இதில் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு முழு பல் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் நம்ம பட்டை வகை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு, அது எல்லாமே போட்டு நம்ம அரைக்கிறோம். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க வந்து நீங்கள் ஒரு 4 பச்சை மிளகா போடுற இடத்துல ஒரு 2 அந்த மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ பூண்டு, இஞ்சி எல்லாம் ஆட் பண்ணி அந்த பட்டை வகையெல்லாம் ஆட் பண்ணி நம்ம இதை அரைக்கும் போது வந்துட்டு அது வந்து ஒரிஜினல் ஆட்டுக்கால் வந்து அந்த சுவைக்கே வந்து வந்துடும். இதை நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து கலக்கி வச்சுக்கிறோம். நல்ல நல்ல கோர்ஸாக அரைக்காமல் நல்லா வந்துட்டு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் வந்து குடிக்கும்போது நம்மளுக்கு எதுவும் தட்டுப்படாமல் சூப்பராக வந்து இருக்கும். நம்ம எப்போதும் சூப்னாலே வந்துட்டு நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். ஸோ நல்லெண்ணெயோடு நம்ம அந்த சூப் குடிக்கும்போது அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர்ஸ் எல்லாம் கொடுக்கும், விட்டமின்ஸ் எல்லாமே வந்து சேரும். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு கடுகு தாளிச்சிக்கிறோம். கடுகு தாளித்தோன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி அளவு, அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சூப்புக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா வதக்கணும். நடுவில் இது தட்டுப்பட்டுச்சுன்னா சில பேருக்கு வந்து குடிக்க ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த சூப்போடே வந்து கரைஞ்சி போயிடும். அது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம் வாசனைக்காக. சில பேருக்கு வந்து குடிக்கும்போது கருவேப்பிலெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். ஸோ தக்காளி வந்து இதில் ஒரு நல்ல இன்க்ரீடியன்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம அந்த முடவாட்டுக்கால் வந்து பெருசாக டேஸ்ட் இல்லாதப்போ வந்துட்டு நம்மளுக்கு இந்த தக்காளி தான் அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். ஸோ இந்த லைட்டான புளிப்பு சுவை ஆட் ஆகும்போது இது நல்லாவே இருக்கும். ஒரு நல்ல பெரிய தக்காளியாக வந்துட்டு பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணி நம்ம அதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ இந்த முடவாட்டுக்கால் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா இதில் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த நல்லா தண்ணியாகவே இருக்கலாம், ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சி வேணாம். ஏன்னா நம்ம அது வந்து கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அந்த முடவாட்டுக்காலை அப்படியே அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் ஓரளவு தண்ணியாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் சூப் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வரணும். ஒரு 10 to 15 minutes கொதித்து வந்ததுக்கப்புறம் சூப் ரெடி ஆகிடும். மேலே மல்லித்தழை புதினா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் மேலே ஆட் பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியதான். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.